அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இந்த வீடியோவில் என்ன இருக்க போகுதுன்னா, கிச்சன் கவுண்டர் டாப்பில் இருக்க ரேக்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் நான் கொஞ்சம் பேசியிருக்கேன். ப்ளஸ் ஒரு அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரெசிபியும் இருக்குது. கண்டிப்பாக வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காகவும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் கிச்சனில் இருக்க பொருள்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டே பேச ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே வேலைக்கு போகணும், நம்ம கையில் ஒரு நாலு காசு இருக்கணும்ன்ட்டு ஆசைப்படுவாங்க. ஆனால் ஏதோ ஒரு சுச்சுவேஷனால் அவங்களால வெளியில் வேலைக்கு போக முடியாமல் இருக்கும். ஏதாச்சும் வீட்டில் இருந்தே பண்ணலாமே, ஏதாச்சும் சம்பாதிக்கலாமே அப்படின்ட்டு அவங்க மனசு அலமோதிட்டே இருக்கும். அப்படி இருந்தால் உங்களுக்கான வீடியோ தாங்க இது. எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். Nighty, night dress, kurtis, tops, வீட்டில் கட்டுற சாரீ இதெல்லாம் ஒரு அஞ்சஞ்சு செட்டு வாங்கி வச்சுக்கோங்க. உங்கள் தெருவில் இருக்கவங்க, பக்கத்து தெருவில் இருக்கவங்களுடைய ஃபோன் நம்பர்லாம் வாங்கி ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன் பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு முறை அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இம்ப்ரெஸ் ஆகி வாங்க வருவாங்க கண்டிப்பாக. எதையுமே எடுத்த உடனே பிரம்மாண்டமாக ஆரம்பிக்கக்கூடாது, சின்ன சின்னதாக ஆரம்பிக்கணும். அப்புறம் டெவலப் ஆன பின்னாடி பார்த்துக்கலாம். செகண்ட், இப்போ இருக்க பெண்கள் யாருமே வீட்டில் கிரைண்டர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வெளியில தான் மாவு அரைக்க வராங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவு அரைக்கிறது கூட பெரிய விஷயம் இல்லை, அந்த கிரைண்டரை மறுபடியும் வாஷ் பண்ணி வைக்கிறது தான் பெரிய தலைவலியே. அதனாலேயே எல்லாருமே பத்து ரூபா கொடுத்து வெளியில தான் அரைக்கிறாங்க. உங்கள் ஏரியாவில் மாவு மிஷின் இல்லைன்னா நீங்கள் ஒரு மாவு மிஷின் வாங்கி போடுங்க. எல்லாருக்குமே அரைச்சி கொடுங்க, சூப்பராக இன்கமும் பார்க்கலாம். சிட்டி சைடாக இருந்தால் கூடவே இட்லி மாவும் சேல் பண்ணுங்க, நல்ல லாபம் வருங்க. தேர்ட் ஒன், இப்போ இருக்க லேடிஸ் யாருமே கோல்டு நகையை ப்ரிஃபர் பண்ணுறதே இல்லை. வீட்டில் இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, ஃபங்க்ஷனுக்கு போனாலுமே சரி, அப்பப்போ ட்ரெண்டிங்கில் என்னென்ன மாடல் அப்டேட் ஆகிட்ருக்கோ அதை தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, சூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் லேடிஸ்க்கு தேவையான அசசரிஸ் எல்லாத்தையும் வாங்கி நான் சொன்ன மாதிரி குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வாங்க வருவாங்க. Ring, earring, bracelet, bangles, clip, band எல்லாமே. ஃபோர்த் ஒன், உங்களுக்கு பூ கட்டுறது ஈஸியாக ஸ்பீடாக வரும்னா பூ கட்டி வியாபாரம் பண்ணுங்க. அதாவது பெரிய பெரிய கடையிலேருந்து பூ வாங்கிட்டு வந்து அவங்களுக்கு கட்டி கொடுங்க. என் ஃப்ரெண்டு வீட்டில் பார்த்திங்கன்னா, என் ஃப்ரெண்டோட அம்மா, என் ஃப்ரெண்டு, அவங்க தெருவில் இருக்க எல்லாருமே பார்த்திங்கன்னா பூ கட்டியே நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. அந்த வர காசில் பார்த்திங்கன்னா லோன் கட்டுறாங்க, குழுவுக்கு கட்டுறாங்க. அதனால பார்த்திங்கன்னா சீட்டும் போடுறாங்க.
இந்த மாதிரி வர பெரிய தொகையை வச்சு பெரிய பெரிய பொருள்லாம் வீட்டுக்கு வாங்கி போடுறாங்க, கோல்டும் வாங்கி சேமிக்கிறாங்க. ஃபிஃப்த் ஒன், உங்களுக்கு டெய்லரிங் தெரியும், ஆரி ஒர்க் பண்ண தெரியும்னா கண்டிப்பாக ஒரு மிஷின் வாங்கி போட்டு அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே. இப்போ அதுக்கு தாங்க மவுஸு. ஆரி ஒர்க்கு பண்ணுறதோடு இல்லாமல் அதுக்கு தேவையான அசசரிஸும் நீங்களே வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா டபுள் லாபம் கிடைக்கும். சிக்ஸ்த் ஒன், எங்கள் அம்மா வீட்டில் நாங்கள் வீட்டில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இடியாப்பம் போட்டு பெரிய பெரிய கடை, தள்ளுவண்டி கடை, சிக்கன் பக்கோடாலாம் விற்பாங்களே, அந்த கடையிலெல்லாம் ஆர்ட்ரு பிடிச்சிட்டு வந்து காலையில் நைட்டு ரெண்டு டைமும் அவங்களுக்கு போட்டு கொடுத்துட்டோன்னா கன்ஃபார்ம் இன்கம் வருங்க, லாஸே ஆகாது. மந்த்லி பேசஸ்லேயோ இல்லை டெய்லி ப பேசஸ்லேயோ காசு கண்டிப்பாக கொடுத்துடுவாங்க. அந்த மாதிரி இட்லி இடியாப்பம் ரெண்டுமே நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். சைடிஷ்லாம் கொடுக்க தேவையில்லை, இதை மட்டும் கொடுத்தாலே போதும். செவன்த் ஒன், நம்ம தெருவில் நம்ம ஏரியாவில் முடியாதவங்க வயசானவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். அவங்கக்கிட்ட போயிட்டு சமைச்சு தரேன் ஒரு டைம் இல்லை ரெண்டு டைம் மூணு டைம் இந்த மாதிரி நீங்கள் பேசி வச்சுட்டிங்கன்னா டெய்லி பேசஸ்லேயோ மந்த்லி பேசஸ்லேயோ கண்டிப்பாக இன்கம் வரும். இன்கம் வர்றதோடு இல்லாமல் நம்மளுக்கு முடியாதவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்ற ஒரு நிம்மதியும் வருங்க, திருப்தியும் வரும். உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும், அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். பேச்சுலர்ஸ் கூட பண்ணி கொடுக்கலாம். Eighth one, beautician course, baking course, அப்புறமேட் வந்து ஆரி ஒர்க், இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் போய் தான் கற்றுக்கணுன்ட்டு இல்லை, ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம எல்லாருக்கிட்டையும் ஃபோன் இருக்குது, இதுலேயே நம் நம்ம வீட்டில் இருந்த மாதிரியே ஃப்ரீயாக கற்றுக்கலாம். கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணால் போதுங்க, இதுக்கு தேவையான பொருள்லாம் வாங்கி நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதிலெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு இது பிடிக்கும், நான் செய்யணும், பியூட்டி மேக்கப் பண்ணி விடணும், அப்புறமேட் பேக்கிங் பண்ணி கேக்லாம் எல்லாருக்கும் செஞ்சு கொடுக்கணும், அதுலேயும் நல்ல லாபம் வருங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட் ஒன், நானும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். இது வாடகை வீடு, மெயின் ரோட்டில் இருக்குது. இந்த வீட்டு கூடவே ஒரு கடையும் இருக்குது. ஹவுஸ் ஓனர் தான் முதல்லாம் போட்டு விற்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போடுற தீவனம் தான். ரெண்டு மாதம் கழித்து என்கிட்ட கேட்டாங்க பார்க்குறியாமான்ட்டு. நானும் ஓகே சொன்னேன். காரணம், முதல்லாம் போட்டு அவங்களே வச்சிடுவாங்க. நாம் வந்து யார் யார் வாங்கிட்டு போகிறாங்கன்னு குறித்து காசு வாங்கி ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒப்படைக்கணும் டீட்டெயில்டாக. இதுதாங்க. இதனால் எனக்கு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. நம்ம வீட்டு வேலையும் முடிச்சுட்டு நம்ம இந்த வேலை பார்க்குறதால ஒரு ஆயிரம் ரூபாய் வர்றது சந்தோஷம் தானே. நீங்களும் உங்கள் தெருவில் இந்த மாதிரி கால்நடைக்கு தேவையான தீவனம்லாம் விற்றிங்கன்னா நல்ல லாபம் வருங்க. பெருசோ சிறுசோ நான் சொன்ன ஒம்பது விஷயங்களில் ஏதாச்சும் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதாங்க எனக்கு சந்தோஷம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.